வழுக்க தலையிலையும் முடி வளர செய்யுமா நீர் பிரம்மி மூலிகை. இந்த நீர் பிரம்மி மூலிகை வந்து எங்க இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பார்க்கணும்ல, வாங்க பார்க்கலாம். இது வந்து நீர் பிரம்மிங்கிற மூலிகை வந்து நீரோட இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணியில, தண்ணிக்கு மத்தியில அழகா வேர் பிடிச்சு வரும். வேர் பாருங்க எவ்வளவு அழகா வேர் பிடிச்சு வந்திருக்கு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இது எல்லாமே நீர் பிரம்மி. நீர் பிரம்மி மூலிகை வந்துட்டு நம்மளோட முடி வளர்ச்சி அதிகரிச்சு கொடுக்கும். கூடவே வந்து வழுக்க தலையிலையும் முடி வளர்றதுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லுவாங்க இந்த நீர்பிரம்மி மூலிகை. இதோட பூக்கள் வந்துட்டு ரொம்ப குட்டியூண்டா இருக்கக்கூடிய வயலட் பூங்க. இந்த மாதிரி இருக்கும். ஒரே ஒரு குட்டியூண்டா வயலட் பூ இருக்கும். லைட் லாவெண்டர் கலர்ல இருக்கும் இந்த பூவு. இது வந்து நீர்பிரம்மியில இருக்கக்கூடிய பூ. இந்த நீர்பிரம்மி மூலிகை வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஃப்ரெஷ்ஷா வேணும்னாலும் உங்களுக்கு எங்களால கொடுக்க முடியும், ட்ரையா வேணும்னாலும் கொடுக்க முடியும், நீர்பிரம்மி பவுடர் வேணும்னாலும் எங்களால உங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்ல ரெடி பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல நீர் பிரம்மியும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் பேக்கும் இருக்கு, ஹேர் ஆயிலும் இருக்கு. இல்லைங்க எங்களுக்கு ஹேர் பேக் வேண்டாம், ஹேர் ஆயில் வேண்டாம், நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு நீர் பிரம்மி மட்டும் கிடைச்சா போதும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீர் பிரம்மி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோங்க. உங்கள யாராவது நீர் பிரம்மியை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நீர் பிரம்மி பாருங்களேன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அப்படியே ரொம்ப சிலு சிலுப்பா இருக்கு, பாக்குறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. இதுதான் வந்து நீர் பிரம்மி மூலிகை. Thanks for வாட்சிங். பை. உங்களுக்கு உங்க கிருத்திகா.